அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. Kadavul Arul TV நேயர்களுக்கும் என் இனிய புத்தாண்டு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இப்பொழுது ஆங்கில புத்தாண்டு 2025ஆம் ஆண்டு எண்கணிதப்படி, அதாவது நியூமராலஜி என்று சொல்லக்கூடிய எண்கணிதப்படி 1 முதல் 9 எண்கள், அதாவது 1ஆம் எண்ணில் பிறந்தவர்கள், 2ஆம் எண்ணில் பிறந்தவர்கள், 3ஆம் எண்ணில் பிறந்தவர்கள், 4ஆம் எண்ணில் பிறந்தவர்கள், 5ஆம் எண்ணில் பிறந்தவர்கள், 6ஆம் எண்ணில் பிறந்தவர்கள், 7ஆம் எண்ணில் பிறந்தவர்கள், 8ஆம் எண்ணில் பிறந்தவர்கள், 9ஆம் எண்ணில் பிறந்தவர்கள், இப்படி 1 to 9 எண்கள் தன்னுடைய பிறவி எண், விதி எண், அதிர்ஷ்ட எண்ணாக அமைய பெற்றவர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை இப்போது நாம் பார்ப்போம். அதில் பார்க்கின்ற பொழுது முதலில் இறையருளாகிய எல்லாம் வல்ல அனைத்து மதத்தினர் வழிபடக்கூடிய அந்த அருட்பெரும் ஜோதியையும், மூலப்பொருளாகிய மகா கணபதியையும், அருட்பெரும் ஜோதியையும், சிவசக்தியையும், லட்சுமி நரசிம்மரையும், பிரம்மா சரஸ்வதியையும், அஷ்ட லட்சுமிகளையும் மற்றும் ஆதித்தனையும், நவகிரகங்களையும், திக்பாலர்களையும், திக் சக்திகளையும், பிரபஞ்ச சக்தி ஆகிய பஞ்சபூதங்களையும் எங்கிருந்து கேட்டாலும் எதை வேண்டி தொழுதாலும் அங்கிருந்தே கொடுக்க அருட்பெரும் ஜோதியையும் வணங்கி காயத்ரி தேவனுடைய பாதங்களை போற்றி, எல்லா வல்ல இறைவனையும் போற்றி, இறைவன் இறைவனுடைய பாதங்கள் போற்றி இந்த 2020ஆம் ஆண்டு எண் கணிதத்தில் எப்படி இருக்கும் என்பதை இப்போது பார்ப்போம். முதல்ல எண் 1. எண் 1 என்பது இந்த எண் 1 உங்களுடைய பிறவி எண்ணாகவோ அல்லது விதி எண்ணாகவோ அல்லது ஜாதகப்படி அதிர்ஷ்ட எண்ணாகவோ அமைய பெற்றவர்களுக்கு இந்த ஆண்டில் ஜனவரி, மார்ச், செப்டம்பர், அக்டோபர், டிசம்பர் இந்த 5 மாதங்கள் சாதகமான மாதங்களே. அப்போ இந்த 5 மாதங்களில் நீங்கள் நினைச்சிருக்கக்கூடிய சில விஷயங்களோ, படிப்போ, பணமோ, முயற்சிகளோ, காரியங்களோ எதையுமே நீங்கள் எடுத்து செய்தால் இறையருளால் அவைகள் கைகூடக்கூடும். இப்போ உங்களுக்கு தொழில்னு பார்க்கிற போது நெருப்பு சார்ந்த தொழில், ரத்தினம், காப்பகம், மெட்டல், பட்டை தீட்டும் தொழில், வனம், காவல், அரசு நிர்வாகம், ஒற்றர் பணி, மக்களோடு தொடர்புடைய தொழில், இன்சூரன்ஸ், சிவப்பு நிற பொருட்கள், எரிசக்தி வாயுக்கள், இது போன்ற ஜீவனத்தில் நீங்கள் பணியாக இருந்தாலும் சுயதொழிலாக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த ஆண்டில் நல்ல மாற்றங்களும் வழி வாய்ப்புகளும் வருவாய்களும் வந்தடையும். நீங்கள் இந்த ஆண்டில் தினசரி எல்லோருமே சூரியனை வணங்க வேண்டும். நீங்கள் கண்டிப்பாக சிவசூரிய நாராயணமூர்த்தியை வணங்கினால் மும்மூர்த்தியை வணங்கிய பலன் கிடைக்கும். காயத்ரி தேவியை வணங்கி மகா கணபதியும் முருகனையும் சத்திய நாராயணனையும் வழிபாடு செய்யுங்கள். டெய்லி சிவசூரிய நமஸ்காரங்கள் செய்யுங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு சிவசூரியனுடைய அருளால் நன்மையாக மாறும் என்பது இறையருளால் நன்மையாக எல்லாம் நன்றாக நடக்கும். எண் 2.
எண் 2. இந்த எண் 2 என்பது உங்களுடைய பிறவி எண், விதி எண் அல்லது உங்களுக்கு அதிர்ஷ்ட எண். இந்த மூன்றில் எப்படி அமைந்தாலும் இந்த ஆண்டில் உங்களுக்கு பிப்ரவரி, மார்ச், மே, செப்டம்பர், நவம்பர் இந்த மாதங்கள் அனைத்தும் சாதகமான மாதங்களே. இந்த மாதங்களிலெல்லாம் உங்களுடைய முயற்சிகள், முதலீடுகள், எதிர்பார்ப்புகள், காரியங்கள் மற்றும் படிப்பு, பயணங்கள் இவைகளை ஏற்று செய்தால் அவைகள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கூடும். உங்களுக்கு தொழில் என்று பார்க்கின்ற பொழுது உணவு, ஓட்டல், அன்றாட அழியும் பொருட்கள், வெண்மை நிற வஸ்துக்கள், ஆடைகள், அழகு சாதன பொருட்கள், பத்திரிகை, நறுமணப் பொருட்கள், கடல் மார்க்கம், காய்கறி கனி வகைகள், பூக்கள், அழகு சாதனங்கள், சரீர தொடர்புகள், நீர் வஸ்துக்கள், இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு எந்த வகையிலும் ஏற்றமுடையதாக இருக்கும். வழிபாடுகள்: சிவசக்தி ஐக்கியமாக இருக்கக்கூடிய இருவர் இணைந்த சிவசக்தியையோ தாயார் வெங்கடாஜலபதியையோ இவர்களை வணங்குவது, அல்லது பிரம்மா சரஸ்வதியை வணங்குவது, லட்சுமி நரசிம்மரை வணங்குவது, இரு கடவுள்களுக்கு அதிபதியாக வரக்கூடிய ஐயப்பனை வணங்குவது, அல்லது சங்கர நாராயணனை வணங்குவது, அல்லது காமாட்சி அம்மன், முப்பெரும் தேவியாக இருக்கக்கூடிய காமாட்சி, கலைமகள், மலைமகள், அலைமகள் முறைப்படி காமாட்சியை வழிபடுவது, சந்திர தரிசனம் பார்ப்பது, அதாவது மூன்றாம் பிறை என்று சொல்லக்கூடிய சந்திர வாழ்வழி வரக்கூடிய அந்த மூன்றாம் பிறை திதியாகிய திருதியை திதியில் சந்திரன் தரிசனம் பார்ப்பது, இவை யாவும் நன்மையே. எண் 3. இப்போ எண் 3 என்று பார்க்கும்போது இது பிறவி எண்ணாகவோ விதி எண்ணாகவோ அல்லது உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாகவோ அமையுமே ஆனால் இந்த ஆண்டில் ஜனவரி, மார்ச், செப்டம்பர், அக்டோபர், டிசம்பர் இந்த மாதங்கள்லாம் சாதகமான மாதங்கள். அப்போ உங்களுடைய படிப்புகள், பணிகள், முயற்சிகள், பண பரிவர்த்தனைகள், சுபகாரியங்கள், நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு அமைப்புகளுமே இது குரு அருள் திருவருளால் கைகூடுவதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. தொழில், கன்சல்டிங், முகவர்கள், பணம் புழங்கும் துறைகள், ரெவென்யூ, ஆசிரியர்கள், ஜுவல்லரி, ஜோதிடம், வர்த்தகம், லீகல் அட்வைசர்கள், நீதிமன்றம், சிற்பிகள், புத்தகம், மஞ்சள் நிற பொருட்கள், மந்திரிகள், சுபகாரிய தொடர்புடையவர்கள், உயர் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பதவியில் இருப்பவர்கள், அதாவது IAS, IS, IFS, IRS இந்த மாதிரி அதிகாரிகள் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு சற்று ஏற்றமுடைய ஆண்டாக இருக்கும். வழிபாடு: குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குவது, பிரம்மாவை வணங்குவது, ஹயக்ரீவரை வணங்குவது, அம்மன் என்று அம்மனை வணங்குவது, முருகப்பெருமானை வணங்குவது, சித்தர்களுடைய ஜீவசமாதிகள் சென்று தரிசிப்பது. எந்த சித்தர் ஜீவசமாதி வேணாலும் நாம் தரிசிக்கலாம். அல்ல ரிஷிகள் சிவசக்திகளை வழிபடுவது யாவும் நன்மையே. இதெல்லாம் உங்களுக்கு இந்த ஆண்டில் வளம் சேர்ப்பதற்குண்டான சிறப்புகளாகும். எண் 4 பிறந்தவர்களுக்கு எண் 4 என்பது ராகு பகவானுடைய எண்ணாகும். இந்த எண் 4 என்பதை பிறவி எண்ணாகவோ விதி எண்ணாகவோ அல்லது எந்த வகையில் ஜோதிட ரீதியில் அதிர்ஷ்ட எண்ணாகவோ அடைய பெற்றவர்களுக்கு இந்த ஆண்டில் March, April, May, June, December இந்த மாதங்களிலெல்லாம் சாதகமான பலன்கள் கைகூடுவதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. நீங்கள் இந்த மாதங்களில் சமயோஜிதமாக எதையும் செய்து காரியம் கைக்கொள்வதை முயற்சிப்பது நல்லதே. தொழில், எலக்ட்ரானிக்ஸ், எஃகு பொருட்கள், கமிஷன் ஏஜென்சிஸ், இம்போர்ட் எக்ஸ்போர்ட், மருத்துவம், பிரம்மாண்டம், காப்பகம், உரம், சாக்கு, எந்திரம், ஜோதிடம், மந்திரம், சித்து வேலைகள், மருத்துவம், அன்றாடம் அழியக்கூடிய பொருட்கள், கருப்பு நிற வஸ்துக்கள், தோல், மதுபானம், டிங்கர் வேலைகள், ஆராய்ச்சியாளர்கள், ஆகாய மார்க்கம், லேப், மொபைல் இதன் ஜீவனங்கள் யாவும் இந்த ஆண்டில் சற்று ஏற்றமுடையதாக இருக்கும். நீங்கள் இந்த ஆண்டில் வளப்படுத்திக் கொள்வதற்கு துர்க்கையை வழிபடுவது, சிவபெருமானை வணங்குவது, நரசிம்மரை வணங்குவது, காளி, ஐயப்பன், கருமாரி, நாக தேவதைகளை வணங்குவது, கருப்பர், பிரித்தியங்கரா தேவி இவர்களையெல்லாம், ஐயனார் இவைகளெல்லாம் வழிபாடு செய்வது நல்லது. எண் 5 பிறந்தவர்கள், எண் 5 என்பதை பிறவி எண்ணாகவோ விதி எண்ணாகவோ அதிர்ஷ்ட எண்ணாகவோ அமைய பெற்றவர்களுக்கு இந்த ஆண்டில் ஜனவரி, மே, ஜூன், ஆகஸ்ட், அக்டோபர் இந்த மாதங்கள் யாவும் நீங்கள் நினைத்த சில விஷயங்களை கைகூடுவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகம் இருக்கின்றன. இதனால் இதில் படிப்போ, பாரின் தொடர்புகளோ, பணிகளோ அல்லது வியாபார முயற்சிகளோ, சுபகாரியங்களோ, சொத்துக்கள் வாங்குவதோ இவைகளெல்லாம் நீங்கள் முயற்சித்தால் எந்த வகையிலும் உங்களுக்கு பயனுடைய ஆண்டாக, பயனுடையதாக இந்த மாதங்கள் பரிணமிக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. அத்துடன் நிதி, நீதி, லீகல் அட்வைசர், ரெவின்யூ தொடர்புகள், கணிதம், கல்வி, ஆடிட்டிங், சரீரம், பல வகையான தொழில், பட்டை தீட்டுதல், கம்யூனிகேஷன், முகவர்கள், கலைகள், வடிவமைப்புகள், மீடியா, பச்சை நிற தானியங்கள், பலபொருள் அங்காடி இதன் ஜீவனம் யாவும் உங்களுக்கு இந்த ஆண்டில் ஏற்றமுடையதாக இருக்கும். உங்களுடைய வழிபாடுகள் சித்தி புத்தி என்று சொல்லக்கூடிய கணபதியவோ அல்லது உச்சிட்ட கணபதியோ வணங்குவது, லட்சுமி நாராயணனை பூஜிப்பது, அர்த்தநாரீஸ்வரா இருக்கக்கூடிய சிவசக்தியை இணைத்து வணங்குவது, சாஸ்தா என்று சொல்லக்கூடிய ஐயப்பனை வணங்குவது, குபேரனை வணங்குவது, பிரம்மா சரஸ்வதியை வணங்குவது, முருகன் அனுமார்களை வழிபாடுகள் செய்வது யாவும் இந்த ஆண்டில் உங்களுக்கு வளம் சேர்க்கக்கூடியதாக இருக்கும். எண் 6, இந்த எண் 6 பிறவி எண்ணாகவோ விதி எண்ணாகவோ அல்லது உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாகவோ அமையப்பெற்றவர்களுக்கு இந்த ஆண்டில் April, May, ஜூன், ஆகஸ்ட், நவம்பர் இந்த மாதங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அது உங்களுடைய நல்ல காரிய முயற்சிகள், பெண்களை ஆண்களை இணைத்து செய்யும் முயற்சி அல்லது ஆண்களை பெண்களை இணைத்து செய்யும் கூட்டு முயற்சிகள், கொடுக்கல் வாங்கல், சுபகாரியங்கள், பிள்ளை பாக்கியங்கள், கணவனுடைய ஒற்றுமை, காதல் விஷயங்கள், தம்பதியர்கள் இணைவது, லக்ஸுரியான ஐட்டங்களை வாங்குவது, விருப்பப்பட்ட வீடு வாகன சௌகரியங்களை பெறுவது, இதற்கெல்லாம் ஏற்றமான மாதங்களாக இந்த மாதம் இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய தொழில், லக்ஸுரி ஐட்டங்கள், உணவு, ஓட்டல், ஆர்ட் டெக், வாகன பொருட்கள், வாகன தொடர்புடையவைகள், வடிவமைப்புகள், கலை, மீடியா, அரசியல், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜுவல்லரி, கன்சூமர் ப்ராடக்ட், பதப்படுத்துதல், நீர் சார்ந்த வஸ்துக்கள், திரவப் பொருட்கள், இதன் ஜீவனம் யாவும் ஏற்றதாக இருக்கும் இந்த ஆண்டில். வழிபாடு: மகாலட்சுமியை வணங்குவது, அஷ்டலட்சுமியை பூஜிப்பது, லட்சுமி நரசிம்மனை வணங்குவது, சிவனிலே சொர்ண ஆகர்ஷண பவரை வணங்குவது, சொர்ண ஆகர்ஷண பைரவை வணங்குவது, வள்ளி தெய்வானையோடு உள்ள முருகனை வணங்குவது, லலிதாம்பிகை வணங்குவது, ஆனந்த நடராஜரை வணங்குவது யாவும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். எண் 7. இந்த எண்ணில் பிறந்தவர்களுக்கு அதிபதி கேது பகவானாக வருவார். பிறவி எண், விதி எண், அதிர்ஷ்ட எண் 7ஆக அமையப்பெற்றவர்கள் இந்த ஆண்டில் ஏற்றம் பெறும் மாதங்கள் March, May, June, July, September. இந்த மாதங்கள் யாவும் அனுகூலமான மாதங்களாக அமையக்கூடும். இந்த மாதத்தில் நீங்கள் எடுத்து செய்யும் எந்த முயற்சிகளும் காரியங்களும் உங்களுடைய படிப்புகளும் ஞானங்களும் தொழில் திறமைகளும் சமயோஜிதமும் பரிவர்த்தனைகளும் தான் எடுக்கக்கூடிய எந்த காரியங்களும் வீண் போகாமல் அதை நல்ல விதமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. தொழில் திறமை கொண்டு செய்யும் தொழில்கள், ஆகாய மார்க்கம், ஆன்மீகம், மருத்துவம், ஆராய்ச்சி, ஜோதிடம், கமிஷன், கம்யூனிகேஷன், மின்சாதனம், எந்திரம், பூமி மற்றும் கால்நடைகள், தோட்டம், உரம், பாதுகாப்பு கருவிகள், அதுபோக உங்களுக்கு பழுது நீக்கும் தொழில்கள், இந்த ஜீவனம் யாவும் உங்களுக்கு இந்த ஆண்டில் ஏற்றமுடையதாக இருக்கும். அத்துடன் உங்களுடைய வழிபாடாகிய பஞ்சமுக கணபதியை, ஐந்து முகம் கொண்ட கணபதியை, அது அரசமத்தில் இருக்கக்கூடிய கணபதியை, அதில் இருந்திருக்கக்கூடிய இரண்டு நாகங்களை மற்றும் அனுமான், சித்திரகுப்தன், சிவசக்தி, விஷ்ணு லட்சுமி, சரப்பேஸ்வரர், பிருத்தியங்கரா, காளியம்மன் இவர்களெல்லாம் ஒரு சேர வழிபடுவது உங்களுக்கு இந்த ஆண்டில் மிகவும் ஒரு உயர்வுகளை தரக்கூடும். எண் 8. இந்த எண் 8 பிறவி எண்ணாக, விதி எண்ணாக, அதிர்ஷ்ட எண்ணாக அமையப்பட்டவர்கள். பொதுவாக 8ஆம் எண் வந்து சிலருக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைந்துவிடும். அப்படி அமைந்து விட்டால் அஷ்டலட்சுமி வாசம் செய்யக்கூடிய எண் 8. நீங்கள் எந்த எண்ணை எழுதினா அது கீழே வந்து முடியும். எண் 8 தான் மேலே போய் முடியும். 2 0, அதனுடைய 2 பூஜ்ஜியத்தினுடைய சைபரை இணைப்பது தான் 8. ஆனால் இந்த 8 என்பது அதிர்ஷ்ட எண்ணாக வரப்பெற்றவர்களுக்கு ஆண்டிலே இந்த ஆண்டு மிகவும் சிறப்புடைய ஆண்டாக இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த ஆண்டில் March, May, June, August, December இந்த மாதங்களில் உங்கள் காரிய முயற்சிகள் எதையும் சரியாக செய்து எந்த வகையிலும் பயன்பெற முடியும். தொழில், கருப்பு நிற வஸ்துக்கள், பூமியிலிருந்து வரும் பொருட்கள், எந்திரம், பழுது நீக்கும் தொழில், எண்ணெய் வகைகள், பெட்ரோலியம், மக்களோடு தொடர்புடைய மேன் பவர் கொண்ட வேலைகள், ஃபேக்டரிகள், உரம், சாக்கு, மருத்துவம், பெயிண்டிங், பழுது நீக்கும் தொழில், தண்டித்தல், லோகம், தகரம், அரசு நிர்வாகத்தை ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரிகள், இதன் ஜீவனம் யாவும் ஏற்றதாக இருக்கும். வழிபாடுகள் மகா கணபதியையும் சிவலிங்கத்தையும் பெருமாளையும் வெங்கடாஜல பெருமாளையும் முருகனையும் அம்பாளையும் அனுமானையும் அஷ்டலட்சுமிகளையும் வழிபாடுகள் செய்வது மிகவும் சிறப்புடைய ஒன்றே. அத்துடன் கருப்பர், சப்த கன்னியர், ஐயனார் இப்படி கிராம தேவதைகளை வணங்குவதும் மிகப்பெரிய பலனை கொண்டு வந்து சேர்ப்பார் சனீஸ்வரர். எண் 9. இந்த எண் 9 பிறவி எண், விதி எண் அல்லது உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய பெற்றவர்களுக்கு இந்த ஆண்டுல ஜனவரி, மார்ச், ஜூன், செப்டம்பர், நவம்பர் இந்த மாதங்கள் யாவும் சாதகமாக அமையும். இந்த மாதங்களில் நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியையுமே சரியாக செய்து நல்லதொரு திட்டங்களோடு இந்த ஆண்டில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை வடிவமைத்துக் கொள்ள நல்லதொரு வாய்ப்புகள் இருக்கின்றன. துணிந்த உங்களுடைய முயற்சி எந்த வகையிலும் வீண் போகாது. சகோதரர்களோ நண்பர்களோ பிற நாடு மொழி இனத்தைச் சேர்ந்தவர்களோ உங்களுக்கு பயனுடையவர்களாக இருப்பார்கள். மற்றும் தொழில், பூமி, எந்திரம், சுரங்கம், இராணுவம், உப்பளம், மின்சாதனம், பாதுகாப்பு கருவிகள், அதன் உபகரணங்கள், எஃகு பொருட்கள், மெட்டல், ரசாயனம், கம்ப்யூட்டர், மயக்கும் வஸ்துக்கள், மொபைல், மெடிசன், உருகும் பொருட்கள், நெருப்பு சார்ந்த வகைகள், காடுமலை வனம் தொடர்புடையவைகள், கால்நடை பறவைகள், கச்சா பொருட்கள், மிருகங்கள் சம்பந்தப்பட்டவைகள், வெடிமருந்துகள், மதுபானங்கள், இதன் ஜீவனம் யாவும் ஏற்றமுடையதாக இருக்கும். இந்த ஆண்டில் உங்களுடைய வழிபாடுகள் முருகப்பெருமானையும் சுதர்சன மூர்த்தி என்ற சக்கரத்தாழ்வாரையும் அக்னீஸ்வரா இருக்கக்கூடிய இறைவனையும் ராஜராஜேஸ்வரியையும் கருப்பர் ஐயனார் சப்த கன்னிகளையும் மும்மூர்த்தியின் அம்சமாக இருக்கக்கூடிய தத்தாத்திரேயரையும் வழிபாடுகள் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான வளங்களும் நன்மைகளும் வந்து சேரும் என்று கூறி எண் 9 உண்டான எண்கள் 1 to 9 எண்களுக்கு உண்டான அந்த ரத்தின சுருக்கமான 2020 ஆண்டு பலன்களை இப்போது நீங்கள் பார்த்து அறிந்திருப்பீர்கள். இதன் மூலம் பயனடைய வேண்டும் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.